சனி பெயர்ச்சியில் பணமழையில் ஜாலியாக வாழப்போகிற ராசிக்காரங்க யார் யாருன்னு தெரியுமா? வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு காலகட்டத்திற்கு பிறகும் நவகிரகங்கள் தங்களது செயல்பாடுகளை மாற்றுவார்கள். கிரக மாற்றங்கள் அனைத்தும் ராசிக்காரர்களுக்கு தாக்கத்தை கொடுக்கும். அந்த வகையில் ஜோதிட சாஸ்திரத்தின்படி மிகவும் முக்கியமான கிரகமாக கருதப்படக்கூடியவர் சனி பகவான். நீதிமானாக விளங்கக்கூடிய சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல இரண்டு அரை ஆண்டு காலம் எடுத்துக்கொள்கிறார். நவகிரகங்களில் மிகவும் மெதுவாக நகரக்கூடிய கிரகமாக சனி பகவான் விளங்கி வருகின்றனர். முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்தமான ராசியான கும்பராசிகள் தற்பொழுது சனி பகவான் பயணம் செய்து வருகிறார். இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பகவான் தனது இடத்தை மாற்றுகிறார். அந்த வகையில் சனி பகவான் கடந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி அன்று கும்பராசியிலிருந்து அஸ்தமனமானார். வருகின்ற ஏப்ரல் ஆறாம் தேதி அன்று சனி பகவான் உதயமாகின்றார். முப்பத்தி ஏழு நாட்கள் அஸ்தமனமான நிலையில் சனி பகவான் பயணம் செய்யப்பட்டுள்ளார். சனி பகவானின் அஸ்தமன நிலை பண பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் தாக்கத்தை கொடுக்கும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இருப்பினும் ஒரு சில ராசிகள் இதன் மூலம் அதிர்ஷ்ட யோகத்தை அனுபவிக்கப் போவதாகவும் கூறப்படுகிறது. அது எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பது குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கும்பராசி சனி பகவானின் அஸ்தமனத்தில் அனுகூலமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு பல்வேறு விதமான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வேலை மற்றும் வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் எனவும் கூறப்படுகிறது. நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் என கூறப்படுகிறது. அடுத்த ராசிக்காரரான தனுசு ராசி சனி பகவான் உங்கள் ராசியில் மூன்றாவது வீட்டில் அஸ்தமனமாகியுள்ளார். இதனால் உங்களுக்கு அனைத்து முயற்சிகளும் வெற்றியை தேடித்தரும் என கூறப்படுகிறது. வாழ்க்கை துணையின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கப்பெற உள்ளது. திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காதல் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும் என கூறப்படுகிறது. புதிய திட்டங்கள் வெற்றியை தேடித்தரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. கடகராசி சனி பகவான் அஸ்தமனம் உங்களுக்கு சாதகமான மாற்றங்களை கொடுக்க போகுது. ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. உங்கள் ராசியில் எட்டாவது வீட்டில் சனி பகவான் வருகின்ற காரணத்தினால் நி நிதி ரீதியாக உங்களுக்கு பெரிய நன்மைகள் கிடைக்க போகுது. வேலை மற்றும் வியாபாரத்தில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழில் வாழ்க்கையில் கடின உழைப்பு நல்ல பலன்களை பெற்றுத்தரும். மூதாதையார் சொத்துக்களில் இருந்து உங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்க போகுது. புதிய முயற்சிகள் வெற்றியை தேடி தரும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த ராசிக்காரர்கள் அனைத்தும் சனி பெயர்ச்சியில் ரொம்பவே ஜாலியாக இருக்க போகிறாங்க.
நன்றி, வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். ரோஜா தமிழ் டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.